பிரியமான தெய்வ ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்திலும் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் 7ஆம் வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். எவ்வளோ அழகா ஆண்டவர் நமக்கு சில காரியங்களை கற்றுக் கொடுக்கிறாரு என்று சொல்லி இந்த வசனத்துல நீங்க பாருங்க. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல், நாம் என்ன செஞ்சிட்ருக்கோம்? அநேக காரியங்களை குறித்து நம்முடைய வாழ்க்கையில கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறோம். கவலைப்படாத மனுஷன் இந்த உலகத்துல யாருமே இல்லை. ஒவ்வொரு நாளும் அநேக காரியங்களை, நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற காரியங்களை நாம் சிந்தித்து நாம் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். இனிமேல் என்ன நடக்கும் என்று சொல்லி நாம் நினைத்து நினைத்து நாம் கலங்கி கொண்டே இருக்கிறோம். ஆனால் தேவன் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார்? நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லி இந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்ப நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற எல்லா காரியங்களையும் நாம் யாருக்கு தெரியப்படுத்தணுமாம்? தேவனுக்கு தெரியப்படுத்தணும். அதை தெரியப்படுத்தும் பொழுது எல்லாவற்றையும் எப்படி தெரியப்படுத்தணுமாம்? ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்தணும். அப்ப என்ன நடந்தாலும் நம்ம வாழ்க்கையில கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ண நாம் பழகி கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில நன்மை நடந்தாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நம்முடைய வாழ்க்கையில தீமை நடந்தாலும் அதுக்கு கர்த்தருக்கு நாம் என்ன செய்யணும்? ஸ்தோத்திரம் செலுத்தணும். ஒருவேளை அந்த காரியம் இப்பொழுது நாம் பார்க்கும் பொழுது நமக்கு தீமையாக தோன்றலாம். ஆனால் அந்த தீமையும் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நன்மையாக மாற பண்ணுவார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில என்ன நடந்தாலும் நாம் என்ன செய்யணுமாம்? நாம் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். என்ன நடந்தாலும் அதை தேவனுக்கு தெரியப்படுத்தணும். அதை தெரியப்படுத்தும் பொழுது ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்தணும். அதனாலதான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார், நாம் ஒரு காரியத்தையும் குறித்து என்ன செய்யக்கூடாது? நாம் கவலைப்படக்கூடாது. நம்முடைய கவலைகள், நம்முடைய பாரங்கள், நம்முடைய வேதனைகளை ஆண்டவருடைய சமூகத்துல நாம் வைத்து விட வேண்டும். அநேக நேரத்துல நாம் அதை தான் நம்ம செய்யறதே இல்லை. எல்லா கவலையும் நம்மளே சுமந்து கொண்டிருக்கிறோம், எல்லா வேதனைகளையும் நாமே சுமந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவன் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார்? அந்த கவலைகளை அவரிடத்துல தெரியப்படுத்த வேண்டும், அந்த வேதனைகளை அவரிடத்தில் தெரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லி தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்.
இதை நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்ய பழகி கொள்ள வேண்டும். இப்படியாக நாம் எல்லாவற்றையும் நாம் தேவனுக்கு தெரியப்படுத்தணும்னா, எல்லாவற்றிற்காகவும் நாம் தேவனுக்கு நாம் ஸ்தோத்திரம் செலுத்த பழகி கொண்டோம் என்றால், அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் நம்முடைய இருதயத்தையும் நம்முடைய சிந்தனையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்று சொல்லி வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நாம் நம்முடைய வாழ்க்கையில எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தை நம்முடைய இருதயத்திலும் நம்முடைய சிந்தையிலையும் நாம் பெற வேண்டும் என்றால் எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்தணும். ஏன் நமக்கு இரவு நேரங்களில் தூக்கம் வருவதில்லை? அநேக காரியங்களை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம், அநேக காரியங்களை நினைத்து நாம் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவன் நமக்கு அழகாக கற்றுக் கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில சமாதானம் வேண்டுமா? இருதயத்துல சமாதானம் வேண்டுமா? சிந்தையில ஒரு சமாதானம் வேண்டுமா? அந்த சமாதானம் வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில என்ன நடந்தாலும் சரி, அதை கர்த்தருக்கு நாம் தெரியப்படுத்த வேண்டும். அதை கர்த்தருக்கு தெரியப்படுத்தி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தும் பொழுது எல்லா புத்திக்கும் மேலான அந்த தேவ சமாதானம் நம்முடைய இருதயத்தை நிரப்பும். அப்ப நம்ம படுக்கைக்கு போனோம் அப்படின்னா நல்ல நிம்மதியான தூக்கம் வரும். ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில நடக்கிறத ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. உங்க நண்பர்கள் கிட்ட எப்படி பேசுவீங்க? உங்கள் கணவன் கிட்டயோ மனைவி கிட்டயோ எப்படி பேசுவீங்க? அல்லது உங்க பிள்ளைங்க கிட்ட எப்படி பேசுவீங்க? நடந்த காரியத்தெல்லாம் சில நேரத்துல நமக்கு பிரியமானவர்கள் நம்ம வீட்டுல யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட நடந்த எல்லா காரியத்தையும் நாம் சொல்கிறோம் அல்லவா? நம்முடைய பெற்றோரிடத்துல நடந்த எல்லா காரியத்தையும் சொல்லுகிறோம் அல்லவா? ஆனால் தேவனிடத்துல நாம் எல்லா காரியத்தையும் நம்ம தெரியப்படுத்துறோமா? நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் நன்மையானாலும் தீமையானாலும் எல்லாவற்றையும் தேவனுக்கு ஸ்தோத்திரத்தோடு கூட அதை தெரியப்படுத்தும் பொழுது, ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தையும் வேண்டுதலையும் தேவ சமூகத்தில் நாம் ஏறெடுக்கும் பொழுது அந்த தேவ சமாதானம் நம்முடைய இருதயத்தை நிரப்பும். இன்றைக்கு தேவன் அதைத்தான் நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். ஆண்டவர் கொடுத்த இந்த வார்த்தைக்காக நம் ஆண்டவரை ஸ்தோத்திரித்து நாம் ஜெபம் பண்ணுவோமா? அப்பா, நீர் தந்த இந்த வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திர ராஜா. அநேக காரியங்களை குறித்து கலங்கி கொண்டிருந்தோம், அநேக காரியங்களை நினைத்து நாங்கள் துக்கப்பட்டு கொண்டிருந்தோம் ஏசப்பா. இரவுல கூட தகப்பனே தூக்கமில்லாமல் நாங்கள் ரொம்ப அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, இன்றைக்கு நீர் எங்களோடு கூட இந்த வசனத்தின் மூலமாக நீர் பேசினதற்காக உமக்கு ஸ்தோத்திர ராஜா. எங்கள் வாழ்க்கையில நடக்கிற எல்லா காரியங்களையும் எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்துல நாங்கள் கொண்டு வருகிறோம் ராஜா. நீர் எங்கள் ஜெபத்தை கேட்கிறவரப்பா, எங்களுக்கு பதில் கொடுக்கிறவரப்பா.
எல்லாவற்றையும் எங்கள் தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாவற்றையும் நீருடைய பொறுப்பில் எடுத்துக்கொள்ளும் அப்பா. உம்மிடத்துல தெரியப்படுத்துகிறோம். இனிமேல் எதையும் நாங்கள் எங்கள் இருதயத்தில் நாங்கள் தூக்கி சுமந்து கொண்டிருக்க மாட்டோம். எல்லாவற்றையும் என்ன நடந்தாலும் சரி, அது எங்கள் தேவ சமூகத்தில் எங்கள் தேவனிடத்துல நாங்கள் கொண்டு வருகிறோம் ராஜா. நீங்க பொறுப்பில் எடுத்துக்கொள்ளுங்கப்பா. கர்த்தருடைய பர்வதத்தில் எல்லாம் பார்த்து கொள்ளப்படும் என்ற வார்த்தையின்படியாகவே எல்லாவற்றையும் நீங்க உங்களுடைய பொறுப்பில் எடுத்துக்கொள்ளுங்க. நன்மையான காரியங்களை எங்கள் வாழ்க்கையில செய்யுங்கப்பா. இந்த எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் எங்கள் சிந்தைகளையும் எங்கள் இருதயங்களையும் நிரப்பும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் தேவன் நீர் அப்படியே நீர் செய்கிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் எங்கள் ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமீன். ஒருவேளை நீங்களும் கூட துக்கத்தோடு இருக்கீங்களா? அநேக காரியங்களை சிந்தித்து கொண்டிருக்கீங்களா? எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்தும் பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் நிச்சயமாகவே உங்கள் இருதயத்தை நிரப்பும்.